உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, இலையினால் விநாயகரை அர்ச்சனை செய்தாலோ அல்லது வன்னி விநாயகரை சுற்றி வந்து வழிபட்டாலோ தீவினைகள் விலகும் என்பது ஐதீகம். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர ஏராளமான நன்மைகள் வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பத்தொன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை நான்காவது நாள், சங்கடகர சதுர்த்தி, சுவாமிமலை முருகன் தங்க பூமாலை சூடி அருளல், திருத்தணி முருகபெருமான் பால் அபிஷேகம், மழை பெய்ய வாய்ப்பு, இந்திரா காந்தி பிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. குளிகை பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. திதி சதுர்த்தி இரவு பத்து மணி வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவாதிரை இரவு ஏழு பதினைந்து வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி viruchagam ராசி. சந்திராஷ்டமம் பெறுகின்ற நட்சத்திரங்கள் அனுஷம், கேட்டை. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் விளங்குகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், சிவன் கோயிலை கட்டுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும். ஆண்டி முதல் அரசன் வரை இந்த பாக்கியம் யாருக்கு ஏற்படுகிறதோ அவர் சிவன் கோயிலை கட்ட வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த காலத்திலே மன்னர்கள் பெரும் செல்வம் படைத்தவர்களாக இருந்தார்கள். அதற்கு பிறகு வணிகர்கள், யார் ஒருவர் பெரிய பணக்காரராக அந்த காலத்திலே இருந்தாரோ அவர்கள் சதா சிவனை வணங்கி வந்த சித்தர்கள் மற்றும் சிவன் அடியார்கள், இவர்கள் மட்டும்தான் சிவன் கோயிலை கட்டுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அது கட்டுவதால் என்னென்ன பலன்? எவன் ஒருவன் சிவபெருமானுக்கு ஆலயம் எழுப்புகின்றானோ அவன் தினந்தோறும் அப்பெருமானை பூஜித்தால் உண்டாகும் பலனை அடைகிறான். அது மட்டுமல்ல, அவன் குலத்திலே சிறந்த முன்னோர்களின் நூறு தலைமை நூறு தலைமுறை சிவலோகம் செல்வார்கள். பெரிதாக இருந்தாலும் சரி, சிறிதாக இருந்தாலும் சரி, ஒருவன் மனத்தால் ஆலயம் எழுப்ப வேண்டும் என்று நினைத்தாலே அவன் ஏழு ஜென்மாக்களில் செய்த பாவங்களில் இருந்து விடுபடுவான். அவன் ஆலயம் கடி கட்டி முடித்தானால் சகலமான போகங்களை அடைவான். கருங்கற்களை கொண்டு ஆலயம் எழுப்புவானான் அக்கற்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆயிரம் வருஷம் சிவலோகத்தில் இருக்கும் பாக்கியத்தை பெறுவான். சிவலிங்கத்தை யார் ஒருவன் செய்கின்றானோ சிவலோகத்தில் அறுபதனாயிரம் வருஷம் இருப்பான். அவன் வம்சத்தினரும் சிவலோகத்தை அடையும் பலனை பெற்றவர்களாக இருப்பார்கள். சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்ய எண்ணியவனுக்கு எட்டு தலைமுறைக்கு இறந்த தன் முன்னோர்களை தன்னுடன் சிவலோகத்தை அடைய செய்வான். ஒருவனால் செய்ய முடியவில்லை செய்ய முடியவில்லை என்றால் பிறர் செய்ததை கண்டு நாமும் செய்திருந்தால் நற்கதி அடையலாமே என்ற நினைத்தாலே போதும், அவன் முக்தி அடைவான். பிரம்மதேவன் யமதர்மனுக்கு பாசமும் தண்டமும் கொடுத்து பாவம் செய்பவர்களை தண்டிக்கும் அதிகாரம் அளித்த பொழுது சிவபக்தர்களை அண்டக்கூடாது என்று எச்சரித்திருக்கிறார். எந்த நேரமும் சிவபெருமானை மனத்தால் தியானித்து வருபவர்கள் பகவானை மலரால் அர்ச்சிப்பவர், நித்திய வழிபாடு செய்பவர், காலையிலும் மாலையிலும் ஆலயத்தை பெருக்கி சுத்தம் செய்பவர்கள், சிவலாயத்தை நிர்மாணம் செய்பவர்கள், சிவலிங்க பிரதிஷ்டை செய்பவர்கள் ஆகியோரிடம் நெருங்கக்கூடாது என்று எச்சரித்துள்ளார். அவர்கள் வம்சத்திற்கு கூட யமதூதர்களால் நெருக்கப்படாதவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். முக்கியமான ஒரு விஷயம், சிதலமடைந்து கிடக்கும் சிவ ஆலயத்தை புதுப்பித்து திருப்பணிகள் செய்வது செய்பவர்களுக்கு உதவுவது இருபத்தி ஓரு தலைமுறைகள் செய்த பாவம் தீரும். எந்த ஒரு சிவலாயமும் சிவாலயமும் சிதலமின்றி இருக்கிறதோ அங்கு ஈசன் தியானத்தில் இருப்பார் என்று அங்கு அவ்வளவு எளிதில் சித்தர்கள் கூட நெருங்க முடியாது என்கிறார். அப்படிப்பட்ட சிதறமடைந்திருக்கும் கோயில்களை திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் செய்பவருக்கு அந்த ஈசன் தியானம் செய்த பலன் அவர்களுக்கு கிடைக்குமா? அவர்கள் இருக்கும் இடத்தில் ஏதேனும் ஒரு தெய்வம் அவர்கள் அருகில் இருந்து அவர்களை பாதுகாக்கும் என்கிறார். இவர்களுக்கு உதவி செய்வதே அந்த ஈசனுக்கு செய்கின்ற உதவி என்று கூறப்படுகிறது. ஈசன் அடி தேடி பின்பற்றி பழமையான சிவனார் ஆலயங்களில் மாதம் ஒரு முறை உழவராரும் பணி, திருவாசகம் ஓதுதல், கோபூசை, மண்ணுக்கேற்ற மரக்கன்று நடுதல், திரு கைலாய வாத்திய இசையோடு அம்மையப்பரை திருமேனியுடன் திருவீதி உலா மற்றும் சிறப்பு வாய்ந்த மூலிகை அபிஷேகம், நன்னீராட்டு பெருந்திருவிழா நடைபெறுகிறது. அனைவரும் வருக, சிவன் அருள் பெறுக. இப்பொழுது தெரிகிறதா இந்தியா ஏன் சிவனுடைய பூமியாக இருக்கிறது? சிவனுக்கு நிறைய ஆலயங்கள் இந்தியாவில் ஏன் கட்டப்பட்டது? ஏன் இன்று சிவபெருமான் பெரும்பான்மையான மக்களால் கொண்டாடப்படுகிறார்? அப்படிப்பட்ட சிவனுடைய கோயில்களை எழுப்ப வேண்டும் என்று ஒருவன் மனதிலே நினைத்தாலும் போதும், அவன் முக்தி அடைந்து விடுகிறான் என்றால் சிவனுக்கு எவ்வளவு பெரிய சக்தி. அதனால்தான் சிவனை பிறப்பு இன்றி இறப்பு இன்றி இருக்கின்ற எல்லா காலத்திலும் வணங்குகின்ற ஒரு கடவுளாக அவரை வர்ணிக்கிறார். அப்படிப்பட்ட சிவனை சிந்தித்து செயல்படுபவர்களுக்கு யம தண்டனை, நரக தண்டனை, கர்மாக்களின் பீடிப்பு இவை அனைத்தும் அவர்களை விட்டு விலகும் என்றால் அது சத்தியத்தில் சத்தியம். ஓம் நமச்சிவாய. நான்காவது பகுதியாக இருக்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற அந்த பகுதியிலே மரணம், மாரகம் மனிதனுக்கு எப்பொழுது முடிவு வருகிறது என்பதை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள அறுபத்தி நான்கு கலைகளிலே ஜோதிடம் பிரதானமாக அவனுக்கு உதவி செய்கிறது என்றால் யாராலும் மறுக்க முடியாது. அதற்கு என்ற அமைப்புகள் இருக்கிறது. எட்டாம் அதிபர் பன்னிரெண்டாமில் நிற்க அவருடைய தசாவில் மாரகம் ஏற்படும். ஏழில் சூரியன் சந்திரன் கூடி பாபர் பார்வை பெற்றிருக்க மாரகம் ஏற்படும். எட்டாம் அதிபதியும் ராகுவும் அல்லது கேதுவும் கூடி தசா நடத்தினார் மாரகம் ஏற்படும். வளர்பிறை சந்தனே ராகு அல்லது கேது பார்க்க ஜாதகருக்கு ஆயுள் குறை. வளர்பிறை சந்தனனை சந்திரனை சனி பார்க்க ஜாதகருக்கு ஆயுள் குறை. சூரியனுக்கு ஆறில் எட்டு ஆறில் சனி நிற்க ஜாதகருக்கு ஆயுள் குறை. சுபர்கள் ஒன்று நான்கு ஏழு பத்தில் நிற்க தீர்க்க ஆயுள் என்பதை இந்த பதிவிலே நாம் கண்டோம். நாளைய தினம் பால அரிஷ்ட தோஷம். குழந்தைகளாக இருக்கின்ற அந்த ஜீவன்களுக்கு எப்பொழுதெல்லாம் தோஷம் உண்டாகும் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் விளங்குகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு சூரியன் குரு கூட்டணி. மூன்று ராசிகளுக்கு இனி பேரும் புகழும் கிடைக்கும். அந்தஸ்து டாப் லெவலுக்கு போகும். குருவும் சூரியனும் ஒருவரை ஒருவர் பார்க்கின்ற சமசப்தம பார்வையிலே நாம் இப்பொழுது அந்த வாய்ப்பை பெறுகின்ற அந்த கோச்சார குறிப்பை தான் நாம் இன்றைய தினம் பேச இருக்கின்றோம். அதிலே பயன்பாடு உள்ள ஒரு மூன்று ராசிக்காரர்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். சூரியன் நவம்பர் பதினாறு அன்று துலாமில் இருந்து விலகி விருச்சகத்துக்குள் நுழைந்துள்ளார். இது ஜோதிட மொழியிலே விருச்சக சங்கராந்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்த குரு சூரியன் சேர்க்கை சமசப்தம பார்வையால் உருவாகிறது. இது ஒரு சிறப்பு வாய்ந்த ஜோதிட நிகழ்வாகும். இது ஜோதிட நூல்களிலே குரு சூரிய பிரதியுதி யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாள் பலன் பெறும் ராசிகள் முதலிலே mesham. இந்த குரு சூரியன் இணைவால் மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக பலனளிப்பதாகவும் இருக்கும். இந்த யோகம் உங்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் மற்றும் சிறந்த தலைமை திறனை வழங்கும். உங்கள் பணியிலே நீங்கள் மிகவும் வெற்றி பெறுவீர்கள் மற்றும் மற்றவர்கள் மீது செல்வாக்கு செலுத்த முடியும். உங்கள் நிதி நிலை வலுவாக இருக்கும். உங்கள் கடின உழைப்பு பலன் தரும் மற்றும் நீங்கள் புதிய வருமான ஆதாரங்களை பெறலாம். வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் வருமானம் அதிகரிக்கலாம். வேலை மாற விரும்புபவர்கள் நல்ல வேலையை பெறலாம். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு குரு சூரியனின் இந்த யோகம் படைப்பாற்றல் பகுதியை வலுப்படுத்தும். நீங்கள் புதிய யோசனைகளால் நிரம்பி இருப்பீர்கள் மற்றும் கலை, இசை மற்றும் இலக்கிய துறைகளில் வெற்றி பெறலாம். இந்த பலனளிக்கும் யோகத்தால் உங்கள் சமூக அந்தஸ்து உயரும். நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக இருப்பீர்கள். நீங்கள் புதிய வாய்ப்புகளை பெறுவதால் உங்கள் நிதி வலுவாகும். பணம் சம்பாதிக்கும் உங்கள் முயற்சிகளில் உங்கள் உழைப்பு பலன் தரும். உங்கள் திறமைகளும் கூடும். சம்பள உயர்வு கிடைக்க வலுவான வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் நல்ல வேலையை பெறலாம். அடுத்தது dhanusu ராசி. dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த சூரியன் குரு சேர்க்கை அறிவு மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது. நீங்கள் மிகவும் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருப்பீர்கள். இந்த யோகம் மத செயல்பாடுகளில் உங்கள் ஆர்வத்தை அதிகரிக்கும். நீங்கள் ஆன்மீக அறிவை பெறுவீர்கள். உங்கள் பயணங்கள் வெற்றிகரமாய் இருக்கும். புதியவர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும்.
நீங்கள் புதிய வேலையை தேடுகிறீர்கள் என்றால் நீங்கள் வெற்றி பெறலாம். நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கலாம். உங்களுடைய சம்பளமும் கணிசமாக அதிகரிப்பதால் உங்கள் வாழ்க்கை தரம் மேம்படும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான இருந்த போதிலும் கூட உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதிலே ஆறு அற்புதமான பிரிவுகள் பிரிக்கப்பட்டு அன்பர்கள் நன்மை பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு தினசரி வழங்கப்படுகிறது. அதை நீங்களும் நன்மையை பெற்று உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் உங்கள் ஜாதி ஜனங்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாம் ஒன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஆறாவது பகுதியாக இருக்கின்ற கடைசி பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. எதிர்பார்த்தவைகளில் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதுதல் வரக்கூடும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாக உயரும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயருகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவைகளில் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதுதல்கள் வரக்கூடும். கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயர்கின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான காரியங்களை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். மகிழ்ச்சியான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான காரியங்களை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பெற. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்.
மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். மகிழ்ச்சியான நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அலைச்சல் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் வந்து போக இடம் உண்டு. பேச்சில் நிதானத்தை கடைபிடித்து கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து சென்றால் நல்ல பலன்களை ஓரளவு காணலாம். மற்றபடி முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டு முன்னேறுவீர்கள். சிலர் பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் வந்து போக இடம் உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் நிதானத்தை கடைபிடித்து கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து சென்றால் நல்ல பலன்களை ஓரளவு காணலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றபடி முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டு முன்னேறுவீர்கள். சிலர் பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வார். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். பிரபலங்கள் ஆதாரம் பிரபலங்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். தொட்டது துலங்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். பிரபலங்களால் ஆதாயம் அடைவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். தொட்டது துலங்கும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். பிரியமானவர்களுக்கு சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் நம்பிக்கையை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நினைத்தது நிறைவேறும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பழைய கடனில் ஒரு பகுதியை பாய்ச்சல் செய்வீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவற்றை சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய நம்பிக்கையை பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நினைத்தது நிறைவேறும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதுவரை இருந்து வந்த கோபம் டென்ஷன் நீங்கும். ஒரு தெளிவு பெற குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். தோற்ற பொலிவு கூடும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு. நன்மை நடக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இதுவரை இருந்து வந்த கோபம் டென்ஷன் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். தோற்ற பொலிவு கூடும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு. நன்மை நடக்கும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள்.
உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது மொத்த கவனத்துடன் கவன சிதறல் இன்றி ஒருமுக சிந்தனையோடு வாகனங்களை இயக்க வேண்டும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்பட மட்டுப்பட வேல்மாறல் கந்த சஷ்டி கவசம் என்ற அதிசக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்து முருகனை தொடர் நிலையில் வணங்கி வர சந்திராஷ்ட தின தீட்சனை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவரும் சுய ரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி நாடி ஓடி வரும். புதுமை படைக்கும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவருடைய சுய ரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி நாடி ஓடி வரும். புதுமை படைக்கின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குவீர்கள். சகோதர வகையிலே உதவிகள் உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழி உறவினர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். வியாபாரத்தை வாடிக்கையாளர் கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். திறமைகள் வெளிப்படும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குவீர்கள். சகோதர வகையிலே உதவிகள் உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழி உறவினர் முக்கியத்துவம் தருவார்கள். வியாபாரத்தை வாடிக்கையாளர் கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். திறமைகள் வெளிப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குகின்ற வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை.
வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம், கவனம் தேவைப்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களும் அனுசரித்து போங்கள். சிலரை தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவில் சிக்குகின்ற வாய்ப்புகள் உண்டு. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம், கவனம் தேவைப்படுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதுவரை இருந்து வந்த மன உளைச்சல் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. வாராது என்று பணம் கைக்கு வரும். விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரம் சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சியான நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த மன உளைச்சல் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. வாராது என்று நினைத்த பணம் கைக்கு வரும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகிச் சென்ற உறவினர்கள் வலியே வந்து பேசுவார்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி நாடி ஓடி வரும். மகிழ்ச்சியான நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.